கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் வேதாகமத்தில் ஆதியாகமம் புத்தகத்திலிருந்து ஒரு சில பெண்களை குறித்த விடுகதைகளை பார்க்கலாம். விடுகதை ஒன்று. அற்பமாக அனைவராலும் நினைக்கப்பட்டவள், கர்ப்பமாக கர்த்தரால் கருணை பெற்றவள், அவள் யார்? விடுகதை இரண்டு. சர்ப்பத்திடம் துணிந்து நின்றவள், கர்த்தர் சமூகத்துக்கு மறைந்து கொண்டவள், அவள் யார்? விடுகதை மூன்று. உயிர் பிழைக்கும் ஓட்டத்தில் ஒருத்தி கண்ணு பின்னாலே, அவள் யார்? விடுகதை நான்கு. தயங்காமல் கிணற்றிலே தண்ணீர் எடுத்து கொடுத்தவள், மறுக்காமல் ஒட்டகத்தில் ஏறி மணமுடிக்க சென்றவள், அவள் யார்? விடுகதை ஐந்து. கர்த்தர் கொடுக்காத ஆசீர்வாதத்தை கணவரிடம் கேட்டு அடம் பிடித்தவள், அவள் யார்? விடுகதை ஆறு. அந்நிய தேசத்திலேயே அடிமையாயிருந்து ஆளுகைக்கு வந்தவன், அவன் மனைவி யார்? விடுகதை ஏழு. தன் வீடு கட்ட ஒரு சின்ன வீடு கட்டி வச்சா, தன் வீடு கட்டியதும் சின்ன வீட்டை கலைத்து விட்டாள், அவள் யார்? விடுகதை எட்டு. ஈரேழு வருஷம் உழைத்து கட்டிய மனைவிகளோடு ஈவாக வந்த மனைவிகள் யார்? விடுகதை ஒன்பது. தேசத்து பெண்களை பார்க்க போய் தீட்டுப்பட்டு வந்து நின்றவள் யார்? விடுகதை பத்து. ஆண்டவருக்கு பெயர் வைத்த அடிமை பெண் யார்? விடுகதை பதினொன்று. வாலிபனை பழிவாங்க வஸ்திரத்தை கையில் பிடித்தவள் யார்? விடுகதை பன்னிரண்டு. கர்த்தருக்கும் கணவருக்கும் கீழ்ப்படிந்து கப்பலேறி சென்ற பெண்கள் யார்?
விடுகதை பதிமூன்று. லாமேக்கு பெயர் சொல்லி அழைத்த மனைவிகள் யார்? விடுகதை பதினான்கு. ஆபிரகாமுக்கு ஆறு பிள்ளைகள் பெற்றுத் தந்த மனைவி யார்? விடுகதை பதினைந்து. மாமனாருக்கும் மாமியாருக்கும் மனநோவாய் இருந்த பெண்கள் யார்? ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.